என்ன நிலைமை இன்றைக்கு? இந்த நாட்டின் பிரதமர் இன்றைக்கு ராமேஸ்வரத்தில் வந்து நின்று தமிழில் கையெழுத்து போடுங்கள் என்கிறார். முதலில் உன் தாய்மொழியில் நீ பேசு, எங்களுக்கு இதோபதேசம் செய்யாதே. அவர் உலகம் பூரா சுத்துறார். இலங்கையிலிருந்து நேர வர்றார் ராணுவ ஹெலிகாப்டர்ல. உலகம் முழுவதும் அவர் சுற்றியதற்கு தகவல் தொடர்பு ஆணையத்தில் தொடர்பு கொண்டு நான் கேட்டேன், பிரதமருடைய பயண செலவு எவ்வளவுன்னு. 238 கோடி ரூபாய்க்கு உலகம் சுற்றிருக்கான். நீ 238 கோடி ரூபாய் செலவழித்து உலகம் சுத்துற, போகாத நாடு இல்லை. அவன் பிரைவேட் செக்ரட்டரி பிரதமர் கேட்கிறார், இனி எந்த நாட்டுக்கு போக வேண்டியது இருக்கிறது என்று. பிரைவேட் செக்ரட்டரி சொன்னார், இனிமேல் சுடுகாட்டுக்கு போக வேண்டியது இருக்கிறது என்று. நீ எங்களுக்கு உபதேசம் செய்கிறாயா? நாளைக்கு சொல்லு, 2252 கோடி ரூபாயை விடுவிச்சிடுற. ஜிஎஸ்டி ஃபண்டு தமிழ்நாட்டினுடைய நிதி பகிர்வில் நீங்க கேட்ட தொகையை நான் தந்துடுறேன், உங்களுக்கு உரிமை உள்ள தொகையை தந்துடுறேன்னு நாளைக்கு சொல்லு. சொல்லுவியா? சொல்ல மாட்டே. நீ திமுக ஆட்சி அகற்றுவேன்னு சொல்றான் அண்ணாமலை. தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வரணுமா? எப்படி ஆட்சிக்கு வர்றது? உங்களுக்கு எங்க ஆர்கனைசேஷன் இருக்கு? உங்களுக்கு யாராவது பூத் ஏஜென்ட் இருக்கானா? உங்க கட்சியில் இருக்கிற பாதி பேர் என்ன ஆளு? எல்லாம் பாலியல் தொழில் செய்கிறவன், எல்லாம் பண மோசடி பண்றவன். உங்க கட்சியில யோக்கியவன். எங்களுக்கு பிஜேபி கட்சி எங்களுக்கு தமிழ்நாட்டில் எதிரி கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, பிஜேபி கட்சி தமிழ்நாட்டில் உயிரோடு இல்லை, இருப்பது மாதிரி காட்டிக் கொள்கிறார். தாமரை முளைக்கும், தாமரை மலரும் என்று தாண்டி குதிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தாமரை மலராது. ஏனென்றால் ஏற்கனவே இங்கே தண்ணீர் தட்டுப்பாடு. இங்கே எப்படிடா தாமரை மலரும்? தாமரைக்கு ஒரு குணம் உண்டு, உங்களுக்கு தெரியுமா? அது தண்ணீரில் தான் வளரும், தண்ணீரில் தான் வாழும். ஆனா ஒரு கையகலம் தண்ணீர் எடுத்து நீங்க தாமரை இலையில விட்டுட்டீங்கன்னா அந்த தாமரை இலை அந்த தண்ணீரை நிராகரித்து விடும். தன்னை தாங்குகிற தண்ணீரையே தாங்க முடியாததுதான் தாமரை. அந்த தாமரையை தமிழர்கள் தாங்குவதற்கு தயாராக இல்லை. நீ இப்ப அரசியல் செய்கிற அதிமுகவை 4 கூறா உடைச்சிட்ட, நீ எப்படி ஆட்சிக்கு வர முடியும்? உனக்கு என்ன ஃபண்டமெண்டல் இருக்கு? பிஜேபிக்கு கட்சிக்கு ஒரு தமிழன் எப்படி ஓட்டு போடுவான்? போட மாட்டான். மலை தாண்டுவதற்கு ஒரு வீரன் போனான், மலைக்கு கிட்ட போயிட்டான். அந்தி சாய்ந்து விட்டது, இருள் கவிந்து விட்டது. ஐயோ இருள் வந்துச்சு, மலை தாண்ட நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்க எங்கேயாவது தங்கிடலான்னு தங்குறதுக்கு ஒரு இடம் தேடுறான். பின்னால திரும்பி வர்றான். பார்க்கும் இடமெல்லாம் ஒரு குடிசை கூட இல்லை. ஒரே ஒரு குடிசையில் ஒரு சின்ன அகல் விளக்கு எரிகிறது. அந்த வீட்டு வாசல்ல போய் நின்னான்.
ஒரு விளக்கேற்றி வைத்திருக்கிற அந்த விளக்கின் பக்கத்தில் ஒரு 90 வயது மூதாட்டி, கொக்கின் தலை போல நரைத்த கூந்தல், குழி விழுந்த கன்னம், வெற்றிலை இடித்து கொண்டிருக்கிறாள். அந்த கிழவிட்டு போய், நான் மலை தாண்ட வந்த வீரன், இருள் வந்து விட்டது, மலை தாண்ட உகந்த நேரம் இல்லை, நான் இன்னைக்கு தங்கிட்டு போகலான்னு முடிவெடுத்தேன், எங்கேயும் தங்க கிடைக்கல, ஒரு திண்ணை கூட எனக்கு கிடைக்கல. என் தாயே, உங்கள் வீட்டு குடிசையில் எனக்கு கொஞ்சம் போல ஒடுங்கி படுத்துக்கிறேன், கொஞ்சம் இடம் தாங்கன்னு கேட்டான். அந்த கிழவி சொன்னா, என்னுடைய வயசுக்கு வந்த பேத்தி என் கூட தான் இருக்கா, அவளுக்கு அம்மாவும் அப்பாவும் இல்லை, நான் தான் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறேன். முன்பின் தெரியாத ஒரு வாலிபனை, அதுவும் கல்யாணமாகாத வாலிபனை, ஒரு பருவ மங்கை இருக்கிற வீட்டில் நான் எப்படி தங்க அனுமதிக்க முடியும்? அது நம்முடைய பண்பாடு ஏற்றுக்கிடாதே, அதனால வேற எங்கேயாவது பாருன்னு சொன்னான். எங்கேயும் பார்த்து தான் கடைசியில் உங்கள் வாசலில் வந்து நிற்கிறேன். உங்கள் பருவ பேத்திக்கு என்னால் எந்த ஆபத்தும் வராது, நான் அதுக்கு உத்தரவாதம். நான் ஒரு லட்சியத்திற்காக வாழுகிறவன், நான் விளையாட்டு போட்டியில் தங்கப்பதக்கம் பெறணும்னு சொல்லிட்டு போராடுறவன். உங்கள் பேத்திக்கு என்னால் எந்த ஆபத்தும் வராது, தங்க இடம் தாங்கன்னு கேட்டான். காலில் விழுந்துட்டான். கிழவியின் காலை கண்ணீரால் அபிஷேகம் செய்தான். இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு தங்க இடம் கொடுத்தா. கெஸ்டா வந்தவனை எப்படி தரையில் படுக்க போடுறது? வேற இடம் இல்லை அந்த வீட்டில், ஒரு கட்டில், ஒரு சமையல் கட்டு, அவ்வளவுதான். அப்பாவா என்ன சொன்னா, அவ தரையில் படுத்துக்கிட்டா கிழவி. பேத்திய கட்டில் ஓரத்தில் படுக்க சொன்னான். பேத்தி படுத்து கிடக்குது ஒட்டி குடம், தவலை, தலையாணி எல்லாத்தையும் எடுத்து வச்சு இந்த வாலிபனை தலையணைக்கு இந்த பக்கம் படுக்க சொன்னான். அவன் படுத்துக்கிட்டான். அவன் நடந்த களைப்பில் தன்னை மறந்து தூங்கிட்டான். அந்த பருவ மங்கைக்கு இவனை பார்த்த பிறகு அவளுக்கு தூக்கம் வரல. இவளுக்கு அவனுக்கு அழகுல கொள்ளை அழகு, அப்பா அப்படி ஒளி வீசுகிற முகம், பரந்த தோற்றம், விரிந்த மார்பு. அவனை பார்த்து பார்த்து அவ ஏங்குறான். கையை தூக்கி மேலே போட்டுற மாட்டானா, காலை தூக்கி மேலே போட்டுற மாட்டானா, கண்ணே என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டுற மாட்டானான்னு அவ ஏங்குறா. இந்த பையன் தன்னை மறந்து தூங்குகிறான். விடியற்காலை கொக்கரக்கோ என்று கொண்டையை குலுக்கி சேவல் கூவுகிறது. தண்டையை குலுக்கி தளிர்மணி குழந்தைகள் அழுகின்றன. அல்லியம் குளத்தினை அடந்தனர். தண்ணீரை பிடிக்க குடங்களை கொண்டு எங்கள் மங்கையர். ஆனை சாத்தான் கீசு கீசு என்று சத்தம் போடுகிறது. காக்கை கரைகிறது. உதயசூரியன் பொற்கிரணங்களை சிந்துகிறான். பொழுது விடுகிறது. கோழி சத்தம் கேட்டவுடனே அவன் எழுந்துட்டான். ஒரு கையகலம் தண்ணீர் எடுத்து முகத்தை அலம்பனான். பாட்டியின் காலில் விழுந்தனான். நான் மலையேற போறேன், என்னை வாழ்த்தி வழி அனுப்புங்கள்னா. ஒரு சிவபெருமான் படத்தில் இருந்த திருநூறை எடுத்து அவன் நெத்தியில பூசிட்டு சிவாய நம என்று சிந்தித்து கொண்டு ஓடு, நீ ஜெயிச்சிருவேன்னு சொல்லி அவனை வாழ்த்தி வழி அனுப்பினாள். அவன் குடிசையிலிருந்து தாவி மலையை நோக்கி ஓடு போறதுக்கு ஓடுறான் வேகமா.
அப்போது அந்த பருவக்குமரி சொன்னா, தலையணையை தாண்ட முடியாத நாயே நீயாடா மலையை தாண்ட போறேன்னு கேட்டாள். ஒரு ஒன்றிய கவுன்சில்ல 5000 ஓட்டு தான் ஒன்றிய கவுன்சில், அதுல ஜெயிக்க முடியாதவன் ஆட்சிக்கு வருவேங்கிறான். கோயம்புத்தூர்ல மாவட்டம் ஒரு ஒன்றிய கவுன்சில், ஒரு ஒன்றிய கவுன்சிலருக்கு ஒருத்தன் நிக்கிறான் பிஜேபி சார்பில். ஓட்டு எண்ணுகிற அன்னைக்கு பெட்டியை உடைச்சு பார்த்தா ஒரு ஓட்டு தான் அவனுக்கு விழுந்திருக்கு. அவன் மட்டும்தான் போட்டிருக்கான், அவன் பொண்டாட்டியும் எங்களுக்கு தான் போட்டிருக்கான். ஏன்டா நீங்க ஆட்சிக்கு வரணும்? எங்களை ஊழல்வாதின்னு பேசுறியே நீ. யஸ்வந்த் சர்மா யார் அவன்? டெல்லி ஹைகோர்ட் ஜட்ஜ். நீங்க பத்திரிகை படிக்கிறவராக தான் நான் கண்ணீர் வடிக்கிறேன். யாரு? ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ், அவருடைய வீட்டில் கார் ஷெட்டில் தீ பிடிக்கிறது. தீயணைக்கும் வீரர்கள் நீதிபதியின் வீட்டுக்குள் போகிறார்கள். என் பெருமைக்குரியவர்களே, 39 கோடி ரூபாய் ஒரு நீதிபதியின் வீட்டில் இருக்கிறது. 17 கோடி ரூபாய் தீயில் கருகிவிட்டது. நீதிபதியின் மீது நடவடிக்கை உண்டா? கேள்வி கேட்டீர்களா? அவரை குற்றவாளி கூண்டில் நிறுத்தினீர்களா? அவர் மீது ஒரு FIR போட்டீர்களா? இன்றைக்கு அவரை அலகாபாத் கோர்ட்டுக்கு நீங்கள் இடமாற்றம் செய்கிறீர்கள். இதுதான் உங்கள் நீதியா? இதுதான் உங்கள் நியாயமா? நீதிபதிக்கு வீட்டில் இருவாடா? யார் வேணுமானாலும் நாசமாகலாம், நீதிபதி நாசமாகலாமா? பானைக்கே பசிக்கலாமா? விசிறிக்கே வியர்க்கலாமா? வேரிலே கொண்டு போய் விழுது வெந்நீரை ஊற்றலாமா? நகத்தை செதுக்க வேண்டிய கத்தரிக்கோல் விரலை வெட்டி வேடிக்கை பார்க்கலாமா? மலரை எடுத்து மாலை தொடுக்க வேண்டியவர்கள் இதழை கிழித்து சின்னாபின்னப்படுத்தலாமா? ஆடுகளை காக்க வேண்டிய யாதவர்கள் ஆட்டுக்குட்டிகளை ஓநாய்களிடத்தில் கொண்டு ஒப்படைக்கலாமா? காற்றாடியே கத்தியாக மாறலாமா? தாய்ப்பாலே நஞ்சாகலாமா? ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வீட்டிலேயே 238 கோடி இருந்ததுன்னா நீ நடத்துறது பேர் நிர்வாகமா? எங்கள்கிட்ட சட்ட ஒழுங்கு கேட்டதுங்கிற. எனக்கும் தினேஷ்ராஜனுக்கும் குடுக்கல் வாங்கல பிரச்சனை. நான் வயசானவன், அவன் வாலிபன். என்ன ஓங்கி அடிச்சுட்டான், நான் கீழே விழுந்துட்டேன், செத்துட்டேன். அது சட்டம் ஒழுங்குல சேருமா? இல்லை, அது என் விதின்னு நான் சமாதானம் ஆக்கிடணும்.
எங்கெங்கே காதல், ஆணவ கொலை, பண மோசடி, ஊர் தகராறு, அங்கெங்கே ஒரு கொலை கொள்ளை நடக்கும். இது சட்ட ஒழுங்குல சேருமா? அடுதலும் தொலைதலும் புதுவதென்று உலகத்து இயற்கை என்று சொன்னது எங்கள் சங்க இலக்கியம். சண்டை இருக்கும், சமர் இருக்கும், அது சட்ட ஒழுங்கு கெட்டதுல சேராது. ஒரு போலீஸ் சாமியார் உத்தரப்பிரதேசத்துல காலடி என்கிற இடத்துல பேசுறதுக்கு வர்றான். அவன் பேச்சை கேட்க லட்சக்கணக்கான கூட்டம். அவர் பேசி முடித்து விட்டார். அவன் காலடி மண்ணை எடுப்பதற்கு பெண்கள் நான் முந்தி நீ முந்தி என்று ஓடி நெரிசலில் சிக்கி 228 பெண்கள் செத்து போனார்கள் உத்தரப்பிரதேசத்தில். இதை எந்த வகையில் சேப்பனி? இன்னைக்கு திரிவேணி சங்கமத்தில் பிரயாகல குளிப்பதற்கு வந்தான் டெல்லிக்கு. திரிவேணி சங்கமத்தில் போறதுக்கு அவன் ட்ரெயின் பிடிக்க ஸ்டேஷன் வந்து நிற்கிறான். இடம் கிடைக்கல. அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல ஏறுவதற்கு முட்டி மோதி ரயில்வே ஸ்டேஷன், டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல 18 பேர் துடிக்க துடிக்க செத்தான். இதுக்கு பேர் சட்ட ஒழுங்கு கெட்டது. எங்க ஆட்சியில் ஒரு சம்பவத்தை சொல்லு. இப்போ தொகுதி சீரமைப்புன்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டிருக்கான், எங்களை சிரமப்படுத்தலாம். தொகுதி சீரமைப்பு வந்தா 39 தொகுதி இருக்கு பாருங்க, இது வந்து 31 ஆகிடும். இப்பவுமே என்னுடைய குரல் அங்க கேட்கல. திமுக spirit of the age, காலத்தின் குரலாக இருக்கிறது. திமுக எம்பின்னா விளையாட்டு இல்லை. He's one of the DMK that have invaded Delhi. அண்ணா டெல்லியோட மோத, டெல்லியோடு யுத்தம் செய்ய, டெல்லியில் குவிந்து கிடக்கிற அதிகாரங்களை உடைத்து நொறுக்க திமுக அனுப்புகிற படைக்கலனுக்கு பேர் தான் எம்பி. எங்க குரல் நீ இன்னைக்கே மதிக்கலையே, நாளைக்கு 39 36 மதிப்பியா? மாவட்டம் அழகா கேட்டாரு, மணிப்பூர் என்னாச்சு? மெகதி இனத்தை சார்ந்த 1000 பேர் ஊர்வலமாக வருகிறார்கள். ஆண்டாண்டு காலம் அழுத்தப்பட்ட குங்கி இனத்து பெண்கள் 2 பேரை பட்டு துணி இல்லாமல் அந்த ஊர்வலத்தின் முகப்பில் நடக்க விடுகிறார். நாஞ்சில் சம்பத் போச்சம்பள்ளியில் கேட்கிறேன், 1000 பேர் அணிவகுத்து வருகிற ஊர்வலத்தில் பட்ட பகலில் 12 மணிக்கு 2 பெண்களை நிர்வாணமாக்கி முன்னால் அழைத்து வருகிறார். ஊர்வலம் முடிந்ததற்கு பிறகு அந்த 2 பெண்களையும் காட்டுக்குள் அழைத்து சென்று மாறி மாறி வன்புணர்வு செய்தார்கள்.
ரத்தம் சிந்திக் கொண்ட அந்த ரெண்டு பெண்கள் வெளியே வருகிறார்கள். அதிலே ஒரு பெண் 40 வயது, இந்தியா பாகிஸ்தான் கார்கில் போரில் இந்தியாவின் மானம் காக்க -6 டிகிரி குளிரில் எல்லையில் காவல் காத்து நின்று போராடியவனுடைய மனைவி அவள். ராணுவ வீரனுடைய மனைவியையே நீங்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்குகிறீர்கள். ஊர் சுற்றும் பிரதமரை நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், உலகமெல்லாம் சுற்றினாயே, உள்ளூரில் துயரத்தின் மடியில் இயற்கை நாட்டியம் செய்கிற மணிப்பூரில் என் பெண்கள் அழுகிற கண்ணீர் குரலை கேட்க ஒரு நாள் போனாயா? என் சகோதரி திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி போய் அந்த பெண்களின் கண்ணீரை துடைத்தாள். நீ போனியா? மாவட்டம் அழகா பஞ்சு பண்ணாரு. நாளைக்கு தமிழ்நாடு மணிப்பூர் ஆகிவிடும். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நீ தொகுதி மறுவரையறை செய்தால் 80 இடங்கள் பெற்றிருக்கிற UP 174 இடம் பெறும். 40 இடங்கள் இருக்கிற பீகார் 73 உயரும். 39 இடங்கள் பெற்றிருக்கிற தமிழ்நாடு 31 சிறுக்கும். 20 இடங்களை வைத்திருக்கிற கேரளா என் பெருமைக்குரியவர்களை 13 சிறுத்து போகும். கொள்கை அரசியல் நடத்துகிற நம்மை குழி தோண்டி புதைத்து விடுவார்கள். இதுதான் ஆதிக்கத்தினுடைய குணம். இதை கேள்வி கேட்க இந்தியாவில் எவனுடைய நாக்குக்கும் நரம்பல்ல. இதை கேள்வி கேட்கிற ஒரே ஆண்மகன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின். இன்றைக்கு ஸ்டாலின் அழைத்தால் பஞ்சநதி பாய்கிற பஞ்சாபின் முதலமைச்சர் சென்னைக்கு வருகிறார். ஸ்டாலின் அழைத்தால் பஞ்சாபின் உரிமைக்கு போருகிற அகாலிதளத்தின் தலைவர்கள் சென்னைக்கு வருகிறார்கள். ஸ்டாலின் அழைத்தால் இரண்டாவது முறையாக மனோகரமான மலையாள மண்ணில் முடிசூட்டப்பட்ட மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மகத்தான தலைவர் பினராயி விஜயன் சென்னைக்கு வருகிறார். எங்கள் ஸ்டாலின் அழைத்தால் அண்மையில் இருக்கிற தெலுங்கானா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சென்னைக்கு வருகிறார். எங்கள் ஸ்டாலின் குரலை ஒடிசாவில் இருக்கிற நவீன் பட்நாயக் காது கொடுத்து கேட்டு சூம் மீட்டிங்ல கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். என் பெருமைக்குரியவர்களே, எங்கள் ஸ்டாலின் அழைத்தால் காஷ்மீர் வரைக்கும் அது எதிரொலிக்கிறது. இந்தியாவில் பிஜேபி என்கிற பாசிச அமைப்புக்கு நாளைக்கு பாடையில் வைக்கப்படுமானால் அந்த அதை தயார் செய்கிற தலைவனாக இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலின் இந்திய அரசியலில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறான். துரியோதனின் வீழ்ச்சி அவன் தொடையில் இருந்தது.
சராசந்தன் வீழ்ச்சி அவனுடைய உடலை மாற்றி போடுவதில் இருந்தது. இதயத்தை கீழே இறக்கி வைத்த வீழ்ச்சி ரஷ்யாவின் கடுங்குளிரில் இருந்தது. அதிசயம் ஆயிரம் செய்து கொண்டிருக்கிற ஜப்பானின் அன்றைய வீழ்ச்சி அணுக்குண்டில் இருந்தது. ஆள் போல் பருந்து அருகு போல் வேரையுடைய காங்கிரஸ் ஏகாதிபத்தியத்தின் வீழ்ச்சி 65 பொழுதுகளில் அண்ணாவின் சென்னாவில் இருந்தது. பிஜேபி கட்சி வீழ்த்த முடியாத சக்தி அல்ல, அது வெல்ல முடியாத பகையும் அல்ல. வீழ்த்தி காட்டுகிற இடத்தில் நாளைக்கு வரலாற்றில் ஸ்டாலின் நிற்பார். ஆகவே கொள்கைக்காக நடக்கிற யுத்தம், it is cultural வார். நம்முடைய கலாச்சாரத்தை யுத்தத்தை இன்றைக்கு நடத்துகிறார் அண்ணன் ஸ்டாலின். அவனுக்கு நீங்கள் அணியமாகுங்கள், அவருக்கு ஆதரவாக இருங்கள். துரும்பாக இருக்கிற தமிழர்களே இரும்பாக மாறுங்கள், இரும்பாக இருக்கிற தமிழர்களே ஆயுதமாக மாறுங்கள். இனிமேல் இருண்டு கிடக்கிற இதய கிழக்குகள் இந்தியாவில் விடியுமானால் அது இனிமேல் ஸ்டாலினால் விடியும் என்கிற நம்பிக்கைக்கு அந்த கனவிற்கு நீங்கள் சிறகுகள் தாருங்கள் என்று கேட்டு நான் இன்னும் பேசிக் கொண்டிருந்தால் நன்றாக இருக்காது என்று கருதி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். இன்னொரு நாளில் சந்திப்போம், சங்கமிப்போம். நன்றி, வணக்கம்.